ஜெயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய ரெண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸ்லோகம் number one eighty one and one eighty two. இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் யுத்த காண்டத்துல இருக்கு. நாம கடைசியா ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி தொடர் வரிசையில ஒன் எயிட்டி அப்படிங்கிற கிரமத்துல அந்த ஸ்லோகத்தை பார்த்தோம். அந்த ஸ்லோகமானது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில பிப்டி எயிட் ஸ்லோகமா இருந்தது. அது என்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா பாருங்க. அத மூல ஸ்லோகா யுத்த காண்டா அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வேபி தோஷிதாஹ அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யாஹ வயமிதி திருதம் அப்படிங்கிறது ஸ்லோகம். அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வேபி தோஷிதாஹ அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யாஹ வயமிதி திருதம் அப்படிங்கிறது ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம் யுத்த காண்டத்தினுடைய வரிசையில. தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட் ஜீரோ அதை பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்ததுனாக்கா அதனுடைய ப்ரீவியஸ் ஸ்லோகத்தினுடைய தாத்பரியங்களையும் சேர்த்து இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா நமக்கு புரியணுங்கிறதுக்காக கொடுத்திருக்கா. அச்ச ராமஹா அரிகாதினா பரதேன சக சங்கம்ய மாத்ருபிஹி ச அபிநந்திதா தூர்ணம் அயோத்தியாம் பிராவிஷத். அதாவது சத்ருக்னனுடன் இணைந்திருக்கக்கூடிய பரதனையும் அழைச்சிண்டு சீக்கிரமாக தன்னுடைய அம்மாக்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்துல தூர்ணம் ரொம்ப சீக்கிரமாக அயோத்தியாம் பிராவிஷது, அயோத்தியான்னு சொல்லக்கூடிய நகரத்தை அடைந்தார்கள். அச்ச அதன் பிறகு என்ன நடக்கிறது? தோஷிதாக அயோத்தியா நிவாசாக, ரொம்ப சந்தோஷம் அடைந்த அயோத்தியா அயோத்தியான்னு சொல்லக்கூடிய அந்த பட்டணத்துல வசிக்கக்கூடிய ஜனாகா தே சர்வே ஜனாக அப்பி ராமம் திருதம் அபிகம்ய வயம் தன்யாஹ இது அப்ருவன். நாங்க ரொம்ப பாக்கியசாலிகள், ராமர் திரும்ப அயோத்தியா வந்துட்டார் இல்லையா, அதனால நாங்க ரொம்ப பாக்கியசாலிகள் அப்படிங்கிற விஷயத்தை அந்நாட்டு மக்கள் எல்லாரும் அவரிடத்துல கூறினார்கள் அப்படிங்கிறதான அந்த யுத்த காண்டத்தோட ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகமாகவும் தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட் ஜீரோ என்ன ஸ்லோகம்? அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வேபி தோஷிதாக அபிகம்யா புருவன் ராமம் தன்யா வயமிதி திருதம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசி வகுப்புல பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் ஸ்லோக நம்பர் என்ன பாருங்கோ, ஐம்பத்தி ஒன்பது யுத்த காண்டத்துல தொடர்பு வரிசையில ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி ஒன். என்ன ஸ்லோகம்? சாதகாஸ்து கணான் திருஷ்ட்வா மயூராஸ்ச யதா சிசூன் ஆசாத்ய மாதரஸ்தோஷம் ததா பிராபுர் ஜனாபுவி. சாதகாஸ்து கணான் திருஷ்ட்வா மயூராஸ்ச யதா சிசூன் ஆசாத்ய மாதரஸ்தோஷம் ததா பிராபுர் ஜனாபுவி அப்படிங்கிறது ஸ்லோகம். பதச்சேதம் எப்படி? சாதகாஹ து கணான் திருஷ்ட்வா மயூராஹ ச யதா சிசூன் ஆசாத்ய மாதரஹ தோஷம் ததா பிராபுஹு ஜனாஹ புவி இது பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த சாதக பறவை அப்படிங்கிற ஒரு வகையான பறவைகள் இருக்கு. அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, கணான் திருஷ்டுவா, கணஹன மேகம், கணான மேகங்களை பார்க்கும், பார்த்துட்டு அதே மாதிரி மயூராக பீகாக் மயில் இருக்கு இல்லையா, அந்த மயில்கள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, யதா சிசூன் ஆசாத்திய மாதரஹா தோஷம் ததா பிராபுஹு ஜனாஹா புவி. எப்படி ஒரு சாதக பறவைகளும் மயில்களும் மேகம் அப்படிங்கிற அந்த மேக கூட்டத்தை பார்த்துருமா, பார்த்து விட்ட பிறகு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ரொம்ப ஆனந்தம் அடையும். ஏன்னா மழை பெய்ய போறது, அந்த மழை பெய்ஞ்சதுன்னா அதுக்கு ஒரே ஆனந்தம் சாதக பறவைகளுக்கும் மயில்களுக்கும். என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அது ரொம்ப ஆனந்தத்தை அடையும், சந்தோஷத்தை அடையும். எதன் பிறகு அப்படின்னாக்கா மேகங்களை மேக கூட்டங்களை கண்ட பிறகு ஆனந்தம் அடையக்கூடிய சாதக பறவைகளும் மயில்களும் ஆகட்டும். அதே மாதிரி ஒரு தாய் இல்லையா, தன் சின்ன குழந்தை, அந்த குழந்தையை பார்த்துட்டா போறோம், தாயை பார்த்த குழந்தையாகட்டும் அல்லது குழந்தையை பார்க்கக்கூடிய தாயாகட்டும், அந்த இருவரும் அடையக்கூடிய ஆனந்தத்திற்கு எல்லையே கிடையாது. எப்படி அதை போல இருக்கக்கூடிய ஒரு விஷயமானது இங்க நடந்தது. சாதகாஹ து கணான் திருஷ்ட்வா மயூராஹ ச யதா சிசூன ஆசாத்திய மாதரஹ தோஷம். தோஷம் நாம சந்தோஷம் இத்யர்த்தஹ. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
அப்பேற்பட்ட விஷயமானது ராமர் தன்னுடைய பரிவாரங்களுடன் இங்க வந்தார் இல்லையா? பரதன், சத்ருக்னன், லக்ஷ்மணன், சீதை எல்லாரோடும் இங்க வந்தார். அதை பார்த்த உடனே அவ அம்மாக்களுக்கெல்லாம் ஒரே ஆனந்தம், மகிழ்ச்சி. அவளுக்கு மாத்திரமல்ல, அந்நாட்டு மக்களுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி. அது எதை போலனாக்கா, எப்படி சாதக பறவைகளும் மயில்களும் மேக கூட்டத்தை கண்டால் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அடையுமோ, அதை போல ஒரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் இவர்கள் பெற்றனர் அப்படிங்கிற மாதிரி தாத்பரியம் கொண்ட இந்த ஸ்லோகம். சாதகாஸ்து கணாந்திருட்வா மயூராஸ்ச யதா சிசூன ஆசாத்திய மாதரஸ்தோஷம் ததா பிராபுர் ஜனாபுவி. புவினா யார்? அந்நாட்டு மக்கள், அந்நாட்டுல வசிக்கக்கூடிய மக்கள். யதா ததா பாருங்க, யதானா எப்படி, ததானா அப்படி மாதிரி இது அவ்வியம். இந்த மாதிரி அதனோட பதப்பிரயோகத்துல எப்படி பிரயோகம் பண்றது அப்படிங்கறதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சாதகாஸ்து கணாந்திருட்வா மயூராஸ்ச யதா சிசூன ஆசாத்திய மாதரஸ்தோஷம் ததா பிராபுர் ஜனாபுவி. அன்வயः யதா சாதகாः மயூராः ச கணான் திருட்வா தோஷம் பிராபுः ததா புவி ஜனாஃ மாதரः ச சிசூனாசாத்திய பிராபுः அப்படிங்கிறது அன்வயா. தாத்பரியம் என்ன? எப்பவுமே ப்ரீவியஸ் ஸ்லோகத்தினுடைய தாத்பரியங்களையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி கொடுத்தாதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் நமக்கு புரியுங்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறார். அச்ச ராமஹ அரிகாதினா பரதேன சக சங்கம்ய மாத்ருபிஹி ச அபிநந்திதः தூர்ணம் அயோத்யாம் பிராவிசத். அத தோஷிதாः அயோத்யா நிவாசாः தே சர்வே ஜனாஃ அபி ராமம் திருதம் அபிகம்ய வயம் தன்யாஹ இது அப்ருவன்றது வரைக்கும் போன ஸ்லோகத்துடைய தாத்பரியம். அதை தொடர்ந்து இந்த ஸ்லோகம் என்ன இருக்கு? யதா சாதகாः மயூராः ச கணான் திருட்வா தோஷம் பிராபுகு இல்லையா? அந்த சாதக பறவைகளும் மயூராக மயில்களும் ச கணான் திருட்வா மேக கூட்டங்களை கண்டால் தோஷம் பிராபுகு சந்தோஷத்தை அடையுமோ, ததா அதை போல புவிஜனாகா அந்நாட்டு அயோத்தியா நாட்டு மக்கள்கள் மாதரஹா ச இல்லையா அம்மா இல்லையா சிசுன்னு ஆசாத்திய பிராபுகு தன்னுடைய மகன்கள்லாம் வந்துட்டா அப்படின்னு பார்க்கும்போது பேர்பட்ட பேரானந்தத்தை அவர்கள் பெற்றனர், அடைந்தனர் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருக்கு. வியாக்கரணம் சந்திஹி சாதகாக பிளஸ் து விசர்க சகாரஹ மயூராக பிளஸ் ச விசர்க சகாரஹ மாதரஹ பிளஸ் தோஷம் விசர்க சகாரஹ தோஷம்னா சந்தோஷம் இத்யர்த்தः பிராபுஹு பிளஸ் ஜனாஹ விசர்க ரேபஹ ஜனாஹ பிளஸ் புவி விசர்க லோபஹ. இப்படியாக இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய ஸ்லோகம் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது, அதனுடைய வியாக்கரண விசேஷங்கள் என்ன ஸ்லோகம்? சாதகாஸ்து கணான் திருஷ்ட்வா மயூராஸ்ச யதா சிசூன ஆசாத்திய மாதரஸ்தோஷம் ததா பிராபுர் ஜனாபுவி அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் யுத்த காண்டத்துல. தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி ஒன், அது என்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயம், தாத்பரியம், வியாக்கரண விசேஷங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து ஸ்லோகம் நம்பர் யுத்த காண்டத்தினுடைய வரிசையில அறுபது பாருங்க. என்ன ஸ்லோகம்? அச்ச யுத்த காண்டா மூல ஸ்லோகா. அதாபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யா முதான்விதாஹ சகிதா மந்திரபிश्चக்ருஹ வசவோ வாசவம் யதா. அதாபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யா முதான்விதாஹ சகிதா மந்திரபிश्चக்ருஹ வசவோ வாசவம் யதா அப்படிங்கிறது ஸ்லோகா. பதச்சேதः. அத அபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யாஹ முதான்விதாஹ சகிதாஹ மந்திரிபிஹி சக்ருஹு வசவஹ வாசவம் யதா இது பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன அர்த்தம்? இப்ப ராமருக்கு பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது செய்யப்பட்டது, பண்ணப்பட்டது. ராமர் அயோத்தியா திரும்பியாச்சு. அந்நாட்டு மக்களுக்கும் அவளை பெற்றவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ எல்லாரும் ஒன்று கூடி என்ன பண்றா, ராமருக்கு முறையான பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணினா, அப்படி பண்ணக்கூடிய விஷயமானது, பண்ணின விஷயமானது எப்படி இருந்தது அப்படின்னா, அச்சன பிறகு அவர்கள் அயோத்தியா பட்டணத்தை சென்றடைந்த பிறகு அபிஷேகம் நாம பட்டாபிஷேகம் இத்தியர்த்தா. யாருக்கு? ராமஸ்ய, ராமருடைய பட்டாபிஷேகமானது பண்ணப்பட்டது. எப்படி? வசிஷ்டாத்யாக முதான்விதாக, வசிஷ்டர் முதலான ரிஷிகள், முதான்விதாக சகிதாக இல்லையா, ரொம்ப சந்தோஷம், பேரானந்தம், மகிழ்ச்சி. சகிதாக மந்திரிபிகி, அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள், அமைச்சர்கள் உட்பட ரிஷிகள் உட்பட எல்லாரும் சேர்ந்து ராமருடைய பட்டாபிஷேகத்தை ரொம்ப சந்தோஷத்துடன் ஆனந்தத்துடன் செய்து வைத்தார்கள். சக்ருஹு. சரி, எப்படி இருந்தது? வசவஹா வாசவம் யதா.
இப்போ அஷ்டவசுக்கள் சேர்ந்து இந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுவாளாம். அது எப்படியான ஒரு காட்சி அது தென்படுமோ காணப்படுமோ அதை போலவே தென்பட்டது. அஷ்டவசுக்கள் சேர்ந்து இந்திரனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் முடிசூட்டு விழா பண்ணி வைப்பார்களோ அதே ஒரு காட்சி, அதே ஒரு தோற்றம், அதே ஒரு விஷயமானது அப்படியே அதை பார்த்தா மாதிரியே இருக்கு இங்க. என்னது, வசிஷ்டர் முதலான ரிஷிபிகி மந்திரிபிகிலாம் சேர்ந்து ரொம்ப ஆனந்தத்துடன் ராமருடைய பட்டாபிஷேகத்தை செய்து வைத்தார்கள். சக்ரு அது எப்படி இருந்தது? வசவோ வாசவம் யதா அப்படிங்கிறது. பதச்சேதன அத அபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யாக முதான்விதாக சகிதாக மந்திரிபிஹி சக்ருஹு வசவஹ வாசவம் யதா இது பதச்சேதः अथवा பதவிபாகः. அத அன்வயः அத ராமஸ்ய அபிஷேகம் முதான்விதாः வசிஷ்டாத்யாः மந்திரிபிः சகிதாः யதா வசவஹ வாசவம் சக்ருஹு அப்படிங்கிறது அன்வயா. தாத்பரியம் என்ன? அத தோஷிதாः அயோத்தியா நிவாசாः தே சர்வே ஜனாஃ அபி ராமம் திருதம் அபிகம்ய வயம் தன்யாः இதி அப்ருவன். யதா சாதகாः மயூராः ச கணான் திருஷ்ட்வா தோஷம் பிராபுः ததா புவி ஜனாஃ மாதரः ச சிசூனாசாத்ய பிராபுஹுன்னு பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல அத ராமஸ்ய அபிஷேகம் முதான்விதாக வசிஷ்டாத்யாः மந்திரிபிः சகிதாः யதா அஷ்டவசவः இந்திரம் சக்ருஹு. அஷ்டவசுக்கெல்லாம் சேர்ந்து இந்திரனை முறையா எப்படி அவனுக்கு பட்டாபிஷேகம்ன்ற விஷயத்தை முடிசூட்டு விழா பண்ணுவாலோ அப்பேற்பட்ட ஒரு விஷயமாக அதே மாதிரி இங்க ராமனுக்கு வசிஷ்டர் முதலான மந்திரிபிகி ரிஷிகள்லாம் சேர்ந்து மந்திரிகள்லாம் சேர்ந்து அவனுடைய பட்டாபிஷேகத்தை செய்து வைத்தனர். அதே மாதிரி இருந்தது. வசவோ வாசவம் யதா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா வர்ணிக்கிறார். வியாக்கரணம் சந்திஹி அச்ச பிளஸ் அபிஷேகம் சவர்ண தீர்க்க சந்திஹி வசிஷ்டாத்யாக பிளஸ் முதான்விதாக விசர்கலோபः சகிதாக பிளஸ் மந்திரிபிஹி விசர்கலோபः மந்திரிபிஹி பிளஸ் சக்ருஹு விசர்க சகாரஹ. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள். இது யுத்த காண்டத்தினுடைய எத்தனாவது ஸ்லோகம்? அறுபதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? அதாபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யா முதான்விதாக சகிதா மந்திரிபி சக்ருஹு வசவோ வாசவம் யதா. இப்படியாக இன்றைய தினம் நாம ரெண்டு ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சிட்டோம் இல்லையா? ஸோ இங்க மதுராந்தகத்துல இருபத்தி எட்டாவது பட்டம் அழிசிங்கருடைய பிருந்தாவனம் இருக்கு. அவருடைய திருநட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆவணி மூலம் அது நடந்துட்டு இருக்கு. அதனால கார்த்தாலையும் சாயங்காலம் இங்க பாராயணங்கள் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த வகுப்புகள்லாம் என்னால வந்து இது பண்ண முடியல. அதனாலதான் நேற்றைய கிளாஸை வந்து இன்னைக்கு நாம மாத்தி வச்சுட்டோம். வேற எந்த காரணமும் இல்லை. ஸோ அங்க பாராயணங்கள்லாம் போறதுனால இந்த பத்து நாளைக்கு அந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் நேற்று கிளாஸ் எடுக்க முடியல. இன்னைக்கு கிளாஸ் நம்ம போஸ்ட்பான் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த வகுப்புல நாம அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களை நாம என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க நடந்து முடிஞ்ச ஸ்லோகங்களை பாருங்க, கிரந்தம் பூர்த்தியாக போறது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒன் எயிட்டி டூ ஸ்லோகாஸ் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு எயிட்டீன் ஸ்லோகாஸ் இருக்கும், எயிட்டீன் டு சிக்ஸ்டீன் ஸ்லோகாஸ் இருக்கும். அது இருந்ததுன்னா இந்த கிரந்தமானது ராமோதந்தம் சொல்லக்கூடிய கிரந்தமானது பூர்த்தியாக போறது. இப்ப நம்ம யுத்த காண்டத்துல இருந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் உத்தர காண்டம் அப்படிங்கிறது வரப்போறது. ஸோ இந்த யுத்த காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இன்னும் ஒரு ஆஹ் எட்டு ஸ்லோகம் இருக்கு. யுத்த காண்டத்துல ஒரு எட்டு ஸ்லோகம். அது முடிஞ்சது அது உத்தரகாண்டம். இந்த உத்தரகாண்டத்துல பார்த்தீங்கன்னா அதுல அதிகமா ஸ்லோகம் இல்லை, அதுல ஒரு ஒன்பது ஸ்லோகம் இருக்கு. ஆக இன்னொரு பதினேழு ஸ்லோகம் நம்ம வாசிச்சிட்டோம்னாக்கா இந்த ராமோதந்தம் அப்படிங்கிற கிரந்தமானது நமக்கு முழுமையா பூர்த்தி ஆயிடும். இந்த ஸ்லோகங்கள் மொத்தமா சேர்த்தாலே இருநூறு ஸ்லோகங்கள் தான் வருது. இந்த இருநூறு ஸ்லோகங்களை நம்ம பாராயணம் பண்றது அப்படிங்கிறது பெரிய கஷ்டம் கிடையாது நமக்கு. ராமாயணம் முழுக்க பாராயணம் பண்ணா என்ன மாதிரியான ஒரு சாரபூதமா இந்த ராமோதந்தத்தை நமக்காக அழகா கொடுத்துருக்கா. அதுவும் அனுஷ்டுப்லயே கொடுத்துருக்கா. ரொம்ப சுலபமா வாசிக்க முடியும். அப்பேற்பட்ட கிரந்தத்தை நாம எடுத்துட்டு வாசிச்சிருக்கோம் சம்ஸ்கிருத ஞானத்துக்காக. அதாவது சான்ஸ்கிரிட் லேர்னிங் த்ரூ ராமோதந்தம் அப்படிங்கிற மாதிரி வாசிச்சதுல நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். அதனால இந்த விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா நம்ம இன்னும் நல்லா கொண்டு போகணும்னாக்கா இந்த கிரந்தத்தை நீங்க இன்னும் நல்லா வாசிக்கணும். எப்பெல்லாம் அவகாசம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நீங்க வந்து ஆஹ் பாராயணம் பண்ணுங்கோ. ஸ்லோகம் மூல மாத்திரம் பாராயணம் பண்ணா போறோம், அர்த்தம் நமக்கு தானா ஸ்புரிக்கும். அது எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா ஸ்லோகத்தை நம்ம படிக்க படிக்க படிக்கத்தான் அர்த்தமானது நமக்கு ஸ்புரிக்கும். ஏன்னா அதுதான் இந்த சைலியே. நிறைய ஸ்லோகங்களை நம்ம வாசிச்சுட்டே போனாக்கா நமக்கு அது எப்படி பதச்சேதம் பண்றது, எப்படி வந்து அன்வயம் பண்றது, அதனுடைய அர்த்தம் என்ன. ஏன்னா பிரதிபதார்த்தம்ன்றது நம்ம நிறைய அர்த்தங்கள் ஸ்லோகங்கள் வாசிக்க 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 தான் அர்த்தமானது ஃபெமிலியர் ஆயிடும். அது பெரிய விஷயம் இல்லை. அதனால ஸ்லோகத்தை நன்னா பாராயணம் பண்றது அப்படிங்கிறது தொடர்ச்சியா பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்களே ஏற்படுத்திட்டு இந்த ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணிட்டே வாங்கும். இன்னும் ஒரு பதினேழு ஸ்லோகம் அதை முடிச்சுட்டாக்கா இந்த ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற கிரந்தமானது பூர்த்தி ஆயிடும். அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசம் தன்யவாதாக.
धन्यवादाः स्वामी.
धन्यवादः
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.